Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டேஸ்ட்டான தக்காளி சாதம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஹோட்டல்களில் சாப்பிடும்போது தக்காளி சாதம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதை செய்கிறதுக்கு குக்கர் வச்சுக்கலாம். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட 2 துண்டு பட்டை, 7லேருந்து 8 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 8 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து மசாலா அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டதும் 2 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணும். இப்போ இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது இஞ்சி பூண்டு வந்து அடி பிடிக்காதுங்க. அதுக்காக தான் நம்ம உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். இப்போ இது நல்லா பச்சை வாசனை போனதும் இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண வேண்டாம். மேலே மட்டும் சும்மா மூடி வச்சிங்கன்னா தக்காளி வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும். மூடி போட்டு வேக வைக்கும்போது எப்போவுமே தக்காளி வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதை எடுத்து இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம தயிர் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். எந்த கப்பால் அரிசி அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பால் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதில் 1 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. முன்னாடியே எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு அரிசி வந்து நல்லா ஊறிடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தான் நம்ம அரிசி சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துடலாம். அரை மணி நேரம் ஊற வச்ச அரிசியை நல்லா தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து மெதுவாக கலந்து விடுங்க, இல்லைன்னா அரிசி வந்து நம்மளுக்கு உடஞ்சிரும். நீங்கள் வந்து நார்மல் அரிசியில் கூட செய்யலாங்க.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு பத்தலைன்னா திரும்ப செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது, நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு விசில் போட்டுடலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அடி பிடிக்காது, குழையாதுங்க, கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், 2 விசில் வந்து ப்ரெஷரும் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா பிரியாணி மாதிரி கம கமன்னு வாசனையோடு நம்ம தக்காளி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இந்த மாதிரி லைட்டாக ஓர பகுதிகள்லேருந்து எடுத்து விட்டு மெதுவாக வந்து கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு உடையாமல் வரும். உங்களுக்கே பார்க்கும்போதே தெரியும், நல்லா உதிரியாகவும் இருக்கும், அடியிலையும் அடி பிடிக்கல. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.